வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் தரம் ஆறுக்கான விண்ணப்பங்களை இணைய வழியாக மேற்கொள்ள முடியும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக மூன்று பாடசாலைகளுக்கு மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்க முடியும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான வழிமுறைகளை கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகவரட்டிய ரஸ்நாயகபுர பகுதியில் உள்ள போலீஸ் வீதி தடுப்பில் ஏற்பட்ட விபத்து ஒன்றில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிங்கிரியவிலிருந்து ரஸ்நாயகபுரம் நோக்கி சென்ற வேன் வாகனம் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதி தடுப்பில் மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒரு நபர் காயமடைந்து நிகவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ரஸ்நாயகபுர போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய முப்பத்தி ஏழு வயதுடைய அதிகாரியாவார். அவர் ஹொட்ட வெகர பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பாக வேன் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்ட விசாரணைகளில் சாரதி மதுபோதையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. காசா ஒரு கொலைக்களம் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள பொதுமக்கள் முடிவில்லாத மரண வலயத்தில் உள்ளனர் என்றும் ஆண்டோனியோ குட்டரஸ் கூறியுள்ளார். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவை சென்றடைவதை உறுதி செய்யுமாறும் வலியுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் காசாவில் போதுமான உணவு இருப்பதாக இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சு வலியுறுத்தியதோடு குட்டரஸ் இஸ்ரேலுக்கு எதிராக அவதூறு பரப்புவதாக குற்றம் சாட்டியுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை ஐம்பத்தி ஏழு தசம் இரண்டு மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெஞ்ச் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபது தசம் ஐந்து ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் நான்கு எட்டு ஆறு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய அரசு நிறுவனமாக மாற்றுவதற்கான பரிந்துரைகள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் கடன் முகாமைத்துவத்துக்கான குறுகிய காலம் மற்றும் நீண்டகால தீர்வுகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை லாபகரமான நிறுவனமாக மாற்றுவதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல், வடமேல், வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும். அதே நேரம் இன்றைய தினம் சூரியன் உச்சம் கொடுக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. டொமினிக்கன் குடியரசின் தலைநகரான சாண்டோ டொமிகோவில் உள்ள இரவு விடுதியொன்றின் கூரை இடிந்து விழுந்ததில் எழுபத்தி ஒன்பது பேர் பலியானதுடன் நூற்றி அறுபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் மாகாண ஆளுநரான ஒக்டேவியோ டொட்டல் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஏனைய முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சியின் போதே இவ்வாறு கூரை இடிந்து விழுந்துள்ளது. இந்த சம்பவம் இடம்பெறும் போது குறித்த விடுதிக்குள் ஐநூறு முதல் ஆயிரம் பேர் வரை இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மீட்பு பணிகளில் நானூறுக்கும் மேற்பட்ட அவசர கால குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பிலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் இளைஞர்களினால் நேற்றிரவு பட்டாசு கொளுத்தப்பட்டு மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமையகத்தில் வைத்து கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு துறையினர் அவரை கைது செய்துள்ளதுடன் உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்லும் பணியையும் முன்னெடுத்துள்ளனர். பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டை ஆகியவற்றின் விலைகள் அதிகரித்து வருவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். முட்டையொன்று முப்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் கோழி இறைச்சி ஆயிரத்து நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பேலியகொடை மீன் சந்தையின் நிலவரங்களின்படி மீன்களின் விலையும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மீதான பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கான இடமாக இலங்கையை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது பாதுகாப்பு ஒப்பந்தம் இல்லை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையுடன் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் உள்ளிட்ட ஏனைய சகல ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் அமைச்சரவை அனுமதியுடனும் சட்டமா அதிபரின் அனுமதியுடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளின் அனுமதியுடனேயே கைச்சாத்திடப்பட்டன என்று வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் விசேட உரை நிகழ்ச்சி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரி விதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் வகையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு ஆப்பிள் வகை கையடக்க தொலைபேசிகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பணிகளில் ஆப்பிள் நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட சில நாடுகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்தியதை தொடர்ந்து ஆப்பிள் நிறுவனம் இந்நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஆப்பிள் நிறுவனம் தனக்கு சொந்தமான ஐந்து விமானங்களில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் வகை கையடக்க தொலைபேசிகளை இடமாற்றம் செய்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அதிக வணிகத்தை மேற்கொள்ளும் இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுக்கு அதிக வரியை விதித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் தனியார் மருத்துவமனையில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் காலமானார். வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சினை காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானார். மறைந்த குமரி அனந்தனின் உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவரது மகளும் தமிழக பாஜக முன்னாள் தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட அடுத்த ஐந்தாண்டுக்கான தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறுகின்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்திற்கு அமைய மாவட்ட செயலகங்களில் உள்விவகார பிரிவுகளை ஆரம்பித்தல் தேசிய நிகழ்ச்சி திட்டத்திற்கமைய கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நலாயணி இன்பராஜ் தலைமையில் குறித்த அலுவலகம் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜனாதிபதி தலைமையில் நடைபெறும் தேசிய நிகழ்வினை உத்தியோகத்தர்கள் நேரலையாக பார்வையிட்டுள்ளனர். இத்துடன் நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.